பார்த்தா சம்பாதிக்க முடியும் எங்களுக்கு. என்ன தயவு செய்து எங்களுக்கு எங்க வாழ்வாதாரத்தை யாரும் குறைக்காதீங்க.
நம்மளுக்கு எதிர்ப்பு அமைச்சர் மூர்த்தி தான். நம்மளுக்கு எதிர்ப்பு அமைச்சர் மூர்த்தி தான். போடாதே போடாதே, அமைச்சரை அமைச்சரை எதிர்த்து போராடுவோம்.
நியாயம் கிடைக்கணும், மக்களுக்கு தீர்ப்பு சொல்லணும்.
எங்களுடைய ஓட்டு அமைச்சருக்கு கிடையாது. மூர்த்திக்கு ஓட்டு போட மாட்டோம். எங்க ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு இருக்கு, நாங்க போடவே மாட்டோம் ஓட்டு.
அவர் ஏன் எங்களை தாக்குறாரு? எங்க வயித்துல ஏன் அடிக்கிறாரு? ஏழைங்க வயித்துல ஏன் அடிக்கிறாரு? நாங்களும் இந்த வியாபாரம் மழை பெஞ்சா அந்த அமைச்சரை வந்து எங்க கூட ஒரு நாளைக்கு நிக்க சொல்லுங்க சார்.
சந்தை சந்தைக்கு ஒரு சந்தைக்கு ரெண்டாயிரம் ஓட்டு.
நாங்க சந்தையில வியாபாரம் விற்கிறோம்.
ஆறு சந்தை ரெண்டாயிரம் பேரு.
ஆறு மணி மக்கள் கேட்கிற குறைய கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க போங்க.
மழை காத்து எல்லாத்தையும் நாங்க கஷ்டப்படுறோம்.
அந்த ஊருக்கு எதுக்கு அவர் ஓட்டு கேட்டு வந்தாரு? அந்த ஊரு உள்ள விவசாயி பூரா எங்க போவாங்க? இத்தனை மக்கள் எங்க போவாங்க?
வியாபாரம் பார்க்குற யாருமே ஓட்டு போடலையா?
ஓட்டு அவர் ஜெயிச்சுட்டாரா?
தெருவுக்காரன் தான் ஓட்டு போடுறாங்களா?
எப்ப இந்த தெரு மட்டும்தான் ஓட்டு போட்டிருக்கா?
ஓட்டு போடுறாங்களா?
வேற எந்த ஊருக்கு அவர் ஓட்டு கேட்டு வரலையா?
வேற யாரும் ஓட்டு வரலையா? சாரா விற்கிறாங்க மறிக்க சொல்லு.
அப்ப மட்டும் கூண கும்பிடு போடுறதா ஓட்டு கேட்டு வரையில?
கஞ்சா விற்கிறாங்க அவங்க பண்ண சொல்லு பாப்போம். ஒயின் ஷாப் எத்தனை மெடிசன் போடுறாங்க அதை மறிக்க சொல்ல வேண்டியது. நான் காய் எதாவது விற்கிறேன், கஞ்சா சாராயமா விற்கிறேன். எங்க வயித்துல அடிக்கிறீங்க? எங்க வயித்துல அடிக்கிறீங்க?
அடிச்சு வர சொல்லுவோம்.
நாங்க சாரா கஞ்சா வித்துட்டு இருக்கோம்.
ஆமா,
காய் தானே விற்கிறேன்.
முதல்ல பிராந்து கடையாட அப்புறமேட்டுக்கு பேசு.
ரோட்ல கஞ்சா ஊசி விற்கிறேன், மாத்திரை விற்கிறேன், பேசாம இருக்கீங்க.
கஞ்சா விற்கிறாங்க, சாரா விற்கிறாங்க, நாங்க அழிவு பண்ற வியாபாரம் பார்க்கிறோம்.
எங்க வயித்துல
பிராந்து கடையை அடைக்க சொல்லு. காய்கறி விற்கிறாங்க, எங்க வயிற்றுல எதுக்கு அடிக்கிற? எங்க வயிற்றுல எதுக்கு அடிக்கிற?
அண்மை செய்தி. மதுரை தபால் தந்தி நகர் பகுதியில் வாரச்சந்தை அமைக்க மாநகராட்சி அனுமதி மறு மறுத்ததால் அப்பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். காவல்துறையினரும் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக இது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். அமைச்சர் மூர்த்தியின் தூண்டுதலின் பெயரால் தங்களை வெளியேற்றுவதாக வியாபாரிகள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், இப்ப வியாபாரிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அமைச்சர் மூர்த்தி மீதும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இதன் பின்னணி என்ன, தற்போதைய நிலவரம் என்ன?
மதுரை மாநகராட்சி தபால் தந்தி நகர் பகுதியில் உள்ள பாமா நகர் ஆகிய பகுதிகளில் ஒட்டியிருக்கக்கூடிய சாலையோரத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட சாலையோர வியாபாரிகள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்றும் சந்தைகள் நடத்தி வருகிறார்கள். அந்த சந்தையின் போது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நம்பி மதுரை மாநகர் பகுதியில் இல்லாமல் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வியாபாரிகளும் அதே போன்று நேரடியாக விவசாயிகளும் கூட கலந்து கொள்கிறார்கள். அந்த வியாபாரத்தை தங்களது வாழ்வாதாரமாக பயன்படுத்தி வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அவர்கள் மதுரை மாநகராட்சியில் இது போன்று இந்த இந்த பகுதியில் பாமா நகர் பகுதியில் சந்தை நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பொதுமக்கள் தொடர்ந்து அந்த குடியிருப்பு வாசிகள் எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறி மதுரை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் இது போன்ற ஒரு தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் திடீரென தற்பொழுது வந்து அந்த மாநகராட்சி அதிகாரிகள் பாமாநகர் பகுதியில் வாரச்சந்தை அமைக்க கூடாது என கூறி அவர்கள் வியாபாரிகளை வெளியேற்ற கடந்த வாரம் முயற்சித்தனர். அப்போது அந்த வியாபாரிகள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் கடந்த வாரம் அந்த சந்தை அமைக்கும் அமைப்பதற்காக அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் இந்த முறை மீண்டும் இந்த ஞாயிற்றுக்கிழமையாக காலை அவர்கள் இது போன்ற சாலையோர வியாபாரிகள் அனைவரும் அந்த பகுதிக்கு வந்தபோது காவல்துறையினர் குவித்து வைக்கப்பட்டு இது போன்ற இந்த பகுதியில் இது போன்ற காய்கறி கடைகள் அமைத்து விற்பனை செய்வதற்கு அனுமதி இல்லை எனவும், ஏற்கனவே இந்த பகுதியில் இது போன்ற சந்தை அமைக்க கூடாது என அந்த மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாகவும் கூறி அவர்கள் காவல்துறையினர் விளக்கம் அளித்தார்கள். இந்த நிலையில்தான் இது தற்பொழுது மாற்று இடம் என்று கூறக்கூடிய பகுதி கடுமையான துர்நாற்றம் வீசக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் இது போன்ற காய்கறி விற்பனை செய்தால் அவர்களுக்கு நோய் தொற்று பரவும் நிலை ஏற்படும். எனவே நாங்கள் ஏற்கனவே இந்த பகுதியில் பாமா நகர் மற்றும் தபால் தந்தி நகர் பகுதியில்தான் சாலையோர வியாபாரிகளாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை விற்பனை செய்து வந்தோம். இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். ஆனால் தற்பொழுது அமைச்சர் மூர்த்தி இந்த பகுதியில் உள்ள குடியிருப்போர் சங்கத்திற்கு ஆதரவாக அந்த பகுதியில் உள்ள குடியிருப்போர் நல சங்கத்தினரின் தூண்டுதலின் பேரில் அமைச்சரின் முயற்சிதான் இதுபோன்று இந்த பகுதியில் உள்ள சந்தையை வெளியேற்றுவதற்கான முயற்சிகள் நடைபெறுகிறது என கூறி தற்போது வரைக்குமாக காலை முதலாக சாலையோர வியாபாரிகளும் அதே போன்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் கூட மாநகராட்சி நிர்வாகம் எந்தவித நடவடிக்கை மேற்கொள்ளாத நிலையில் அவர்கள் தாங்கள் இந்த பகுதியில் கடைகளை அமைக்கும் வரை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அவர்கள் போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். அமைச்சர் மூர்த்தி இந்த குடியிருப்பு சங்கத்திற்கு ஆதரவாக செயல்படுவதன் காரணமாக தான் எங்களை வெளியேற்ற முயற்சிக்கிறார். அதே போன்று எங்கள் பகுதியில் உள்ள காய்கறி சந்தையை மாற்று இடத்திற்கு மாற்ற வேண்டும் என கூறியிருக்கிறார்கள். அந்த மாற்று இடம் என்பது பொதுமக்கள் வந்து செல்ல முடியாத ஒரு பகுதி. அந்த பகுதியில் கடைகளை வைத்தால் எந்த வியாபாரமும் நடக்காது. அதே போன்று அந்த பகுதியில் கடுமையான நோய் தொற்று பரவக்கூடிய பல்வேறு மலம் அந்த உள்ளிட்டவைகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் எங்களுக்கு காய்கறி சந்தையை ஒதுக்கீடு செய்கிறார்கள் என கூறி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக நீடித்து வரும் நிலையும் கூட தற்போது வரைக்குமாக அதிகாரிகள் எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட ஒரு சூழலில் காவல்துறையினரும் குவித்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று வியாபாரிகளும் தங்கள் பகுதியிலிருந்து கிராமத்திலிருந்து விவசாயம் செய்து இருக்கக்கூடிய காய்கறிகளை எடுத்து வந்து நீண்ட நேரமாக காத்திருக்கிற கூடிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. வியாபாரிகளுடைய தங்களது வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய காய்கறி கடைகளை அகற்ற வேண்டும் என மாநகராட்சி நிர்வாகம் கூறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இது தொடர்பாக மாநகராட்சி ஆணையாளரை சந்தித்த போது அது வியாபாரிகளை கூட அவர்கள் நேரடியாக சந்திக்க மறுத்துவிட்டார் என கூறி அவர்கள் வேதனையை வெளிப்படுத்துகிறார்கள்.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி சல்மான்.